Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி நம்ம ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கறதுக்காக தாங்க ஈவினிங் வந்திருக்கோம். அது என்னன்னு சொல்லதுக்கு முன்னாடி அந்த லிக்விட் ஃபெர்டிலைசர்னால என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லிடலான்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து மிக சிறந்த ஒரு இயற்கை பூச்சி விரட்டி. நம்மளுடைய என்ன சொல்கிறது, பன்னிரெண்டாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு புத்தகத்தில் கூட இயற்கை வேளாண்மை அப்படிங்கிறதுல நம்மாழ்வார் ஐயா சொன்ன அந்த ம விஷயங்கள்லாம் இருக்குது. அதையெல்லாம் நான் பயன்படுத்தி பார்த்து வெற்றியாக இருந்ததுனால தான் உங்ககிட்டயும் ஷேர் பண்ண வந்திருக்கேன். இது வந்து மண்ணில் இருக்கக்கூடிய பூச்சி, புழுக்கள், வேர்ப்புழு தாக்கம், குட்டி குட்டி நத்தை பூச்சி, என்னெல்லாமோ பூச்சிகள் வரும் பார்த்தீங்களா. வேரில் அதிகமான தண்ணி வந்தது அப்படின்னா இந்த மாதிரியான பூச்சிகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையெல்லாம் க்யூர் பண்ணுங்க. அதுக்கப்புறமா செடிகளுக்கு மேலே தெளித்து விடுறதுனால செடிகளில் வரக்கூடிய அந்த மாவு பூச்சியாக இருக்கட்டும், அஸ்வினி பூச்சி, அதுக்கப்புறமா ஒரு மாதிரி வெள்ளையாக படரும் பார்த்தீங்களா இலைகளில், அந்த அந்த இதெல்லாமே கூட சரி பண்ணக்கூடியது. என்னென்ன பூச்சி தாக்குதலெல்லாம் வருமோ அத்தனைக்கும் ஒரு மிகச்சிறந்த ஒரு ரெமெடி அப்படின்னு சொல்லலாம் இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிற இந்த பூச்சி விரட்டி. அது மட்டும் இல்லை, மிகச்சிறந்த ஒரு உரமாகவும் இது செயல்படும். மண்ணை செறிவூட்டினதாக மாற்றும், வளமான மண்ணாக மாற்றுங்க. அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, இதில் வந்து நம்ம புங்கன் இலையை வந்து ஒரு வாரம் நல்லா ஊற வச்சுருக்கோம் அந்த தண்ணி. ஆனால் அதோடையே நம்ம எப்போதும் யூஸ் பண்ணக்கூடிய கழனி தண்ணி, அப்புறம் மாவு பிடிச்ச தண்ணி, முட்டை வேக வச்சது, காய்கறி கழிவுகள் எல்லாமே போட்டிருக்கோம். அதோட புங்கை நிலையும் போட்டிருக்கோம். புங்கன் இலை வந்து மிகச்சிறந்த ஒரு பூச்சி விரட்டிங்க. அதுக்கப்புறம் இதுவும் அதே கரைசல் தான். நம்ம வீட்டில் வேஸ்ட் ஆகக்கூடிய எல்லா கழிவுகள் உள்ள புளிச்ச தண்ணி, அந்த தண்ணியோட இப்போ ரெமெடியாக வந்து மஞ்சள் வந்து போட்டு கொண்டு வந்திருக்கேன். மஞ்சள் வந்து நம்ம வீட்டிலையே ரெடி பண்ண மஞ்சள் கிழங்குலேருந்து வந்த மஞ்சளாக இருந்தால் ரொம்பவே நல்லது, மிகச்சிறந்த பூச்சி விரட்டியாக பயன்படும். இப்போ அதை தான் நம்ம வந்து இன்றைக்கி கொடுக்க போகிறோம். இது ரெண்டுமே பூச்சி விரட்டி மட்டும் இல்லை, மிகச்சிறந்த உரமாகவும் செயல்படுங்க. இப்போ நம்ம ரெண்டு பக்கெட் வச்சுருக்கோம் இல்லையா, இதிலேருந்து இதிலேருந்து ஒரு ரெண்டு லிட்டரும் இந்த தண்ணியிலேருந்து ரெண்டு லிட்டரும் நம்ம கலந்துக்க போகிறோம். கலந்துட்டு எல்லா செடிகளுக்கும் நம்ம ஊற்றி விட போகிறோம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றும் போது வெளியே வராத அளவுக்கு ஒரு லிட்டர் அளவுக்கு ஊற்றினா போதும். இதே மாதிரி வெளியில் வந்துடாத அளவுக்கு நம்ம ஊற்றணும்.
அது ஓட்ட கப்பா இருக்கணும், கப்புலாங்களா?
இந்தாங்க, இது வச்சுக்கோங்க,
இந்த சின்ன கப்பு.
இருக்குமே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். அப்படிங்கிறப்ப எல்லா செடிக்கும் நம்ம தண்ணி ஊற்றி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, எல்லா செடிகள் மேலேயும் எல்லா இலைகள்லையும் படுற மாதிரி இந்த தண்ணியை கம்ப்ளீட்டாக தெளித்து விட போகிறோம். அப்படி தெளித்து விடுறதுனால பூச்சி தாக்குதல் இருந்துச்சு அப்படின்னா சரியாகும். அப்படி இல்லை அப்படின்னாலும் நம்ம தெளித்து விட்டோம்னா பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது பிரயோஜனமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.